ஹலோ வெல்கம் சிக்கன் டுத்தீங்கன்னா ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க எல்லாருமே பாராட்டுவாங்க அவ்வளவு சுவையா இருக்கும் இது வந்து சப்பாத்தி வெஜ் புலாவ் ஃப்ரைட் ரைஸ் இது கூடலாம் தொட்டு சாப்பிடறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும் நல்ல காரசாரமா வேற லெவல் டேஸ்டா இருக்கும் இது இப்ப நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் இந்த ரெசிபி பண்றதுக்கு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு எடுத்திருக்கேன் சிக்கன் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும் நான் இன்னைக்கு எலும்பு சாதை எல்லாமே கலந்த மாதிரி எடுத்திருக்கேன் நீங்க வந்து போன்லெஸ் மட்டும் பயன்படுத்துறது இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம் இப்போ இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி அரை டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி அரை டீஸ்பூன் மிளகு பொடி அரை டீஸ்பூன் ஜீரக பொடி கொஞ்சமா உப்பு ஒரு டீஸ்பூன் எலுமிச்சப்பழ சாறு ரெண்டு டீஸ்பூன் தயிர் அதிகம் புளிக்காத தயிராக பயன்படுத்திக்கோங்க இப்ப இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க கூடவே அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதியும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இதை இப்போ ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க அப்பதான் சிக்கன் வந்து நல்லா ஜூசியா சாஃப்டா சூப்பராக வெந்து வரும் இது எப்படியே ஒரு வாரம் இருக்கட்டும் அதுக்குள்ள நம்ம ஒரு ஃப்ரெஷ்ஷான மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம் அந்த மசாலா ரெடி பண்றதுக்கு ஒரு பேனை ஒன்று சூடு பண்ணிக்கோங்க இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை மூணுல இருந்து நாலு வர மிளகா ஒரு டீஸ்பூன் மிளகு ஒரு டீஸ்பூன் சீரகம் ரெண்டு சின்ன துண்டு பட்டை ரெண்டு கிராம்பு இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு முறை வறுத்துக்கோங்க கருகிடக்கூடாது லைட்டாக நிறம் மாதிரி வந்து ஒரு வாசனை வரும் இப்போ பாருங்க இந்த மாதிரி இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க அடுத்ததாக ஒரு பேனில் ரெண்டு சின்ன குழி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க இதில் பத்து போல சின்ன வெங்காயத்தை வாக்கில் கட் பண்ணிட்டு எடுத்துருக்கா அதையும் சேர்த்துக்கோங்க இப்போ இந்த வெங்காயத்தை வதக்கி விட ஆரம்பிச்சிடலாம் வெங்காயம் வந்து நல்ல பொன்னிறமா சிவந்து வரணும் அப்பதான் இது வந்து நல்ல சுவையா இருக்கும் இப்போ பாருங்க இந்த மாதிரி அதே மாதிரி சின்ன வெங்காயம் பயன்படுத்துங்க மேக்ஸிமம் இல்லைன்னா நீங்கள் தாராளமாக பெரிய வெங்காயம் பயன்படுத்திக்கலாம் இப்போ எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க இல்லாத மிக்சி ஜார்ல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிறத சேர்த்துட்டு இந்த மாதிரி குரகுரப்ப அரைச்சு எடுத்துக்கோங்க அடுத்ததான் இந்த வெங்காயத்தையும் சேர்த்துட்டு தேவைப்பட்டா கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸான பேஸ்டா இப்படி அரைச்சு எடுத்துக்கோங்க இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு சிக்கன் நல்லா ஊறி வந்திருக்கு அந்த பேனை வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க ஏற்கனவே ஊத்தின எண்ணெய் வந்து அதுல இருக்கும் இப்ப சிக்கனை சேர்த்துக்கோங்க எல்லா சிக்கனையும் சேர்த்த பிறகு ஸ்டவ் வந்து மீடியம் பிளேம்ல வச்சுக்கோங்க கொஞ்ச நேரத்துக்கு திருப்பி போடாதீங்க ஒரு பக்கம் வந்து நல்லா வெந்து வரட்டும் இதுல தண்ணி அதெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது சிக்கனே வந்து சூடு ஏற ஏற லைட்டா தண்ணி விட ஆரம்பிக்கும் இது வந்து நம்ம ஆயில்ல வந்து ஷேலோ ஃப்ரை பண்றதுனால உங்களுக்கு சீக்கிரமாவே வெந்து வந்துடும் இப்ப பாருங்க ஒரு பக்கம் கொஞ்சம் சிவந்த பிறகு இதை நம்ம இப்ப திருப்பி போட்டலாம் இப்ப மறுபடியும் ஒரு பக்கம் திருப்பி போடணும் எல்லா பக்கமும் இந்த மாதிரி நல்லா ப்ரௌனா அழகா சிவந்து வந்த பிறகு எண்ணெயை நல்லா வடிச்சுட்டு தனியா எடுத்து வச்சுக்கோங்க சிக்கன் வந்து இதுலயே வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டா நல்லா வெந்து வந்துருக்கோம் சாஃப்டா வெந்து வந்துடும் இப்ப அதே பேன்ல ஒரு டீஸ்பூன் சீரகம் ஒரு வரமிளகா உடைச்சி விட்டு சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் அஞ்சு பல்லு பூண்டை பொடிசா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க அடுத்ததான் பொடிசா கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க கூடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதியும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க வெண்ணில் இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த விழுது அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க தேவைப்பட்ட கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கோங்க தேவைளுக்கு உப்பு நம்ம ஏற்கனவே வந்து அந்த சிக்கனில் வந்து உப்பு சேர்த்து தான் வந்து ஊற வச்சுருந்தோம் அதனால கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க ஒரு முறை கலந்து விட்டுட்டு லைட்டாக இந்த மாதிரி ஒரு கொதி வரும்பொழுது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் சிக்கனையும் சேர்த்துக்கோங்க ஸ்டவ் கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க உங்களுக்கு வந்து கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வேணும்னா கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம் நான் இன்னைக்கு கொஞ்சம் திக்காக வந்து ரெடி பண்ண போகிறேன் அதனால வந்து இந்த தண்ணியே வந்து போதுமானதாக இருக்கும் நல்லா அந்த தண்ணி எல்லாமே இழுத்துட்டு இந்த பதத்துக்கு வர ஆரம்பிக்கும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல ரெடி ஆயிடும் கடைசியா கொஞ்சமா கொத்தமல்லி இலைகள் தூவ வேண்டியதான் அவ்வளவுதான் மணக்க மணக்க சுவையான வித்தியாசமான சுவையில நல்ல காரசாரமான சிக்கன் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு இது வந்து சப்பாத்தி நான் ஃப்ரைட் ரைஸ் வெஜ் புலாவ் கூடலாம் ரொம்ப ரொம்ப கலக்கலா இருக்கும் தேங்காய் சாதத்தோடையும் ரொம்ப சூப்பரா இருக்கும் கண்டிப்பா இந்த ரெசிபியை உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க பாருங்க சிக்கன் யூப்ளோ நல்ல சாஃப்ட்டா ஜூஸியா வெந்து வந்திருக்குன்னு சொல்லிடுங்க நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம டுடே சமையல் இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிபிகேஷன் சப்லயே பிரஸ் பண்ணிக்கோங்க